யோசிச்சு பாருங்க, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன ஒரு வெள்ளைக்கார பொண்ணு உங்களுக்கு துணி மடிச்சு கொடுக்கறா, வீட்டை பெருக்கி வைக்கிறானா எப்படி இருக்கும்? அவ ஒரு பேயின்னு தெரிஞ்சும் நீங்க அவளோட சண்டை போட்டு டாம் அண்ட் ஜெரி பார்த்து காஃபி குடிச்சா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த கதையில நடக்கிறதெல்லாம் அதுதான். ஆனா அந்த பேயை விட விசித்திரமான ஒருத்தன் அந்த கதையோட முடிவுல காத்துட்ருக்கான்னு யாருக்குமே தெரியாது. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
பொதுவாக நாம் எல்லாரும் ராத்திரி நேரத்தில் பேய் கதை கேட்டால் ஒரு வித பரபரப்பு தொத்திக்கும். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறது பரபரப்பான ஒரு பேய் கதை இல்லை. ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு ஆட்டோ டிரைவர் தன் நண்பன் கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு அனுபவம். ராஜன் நம்ம ஆளு தான். 30 வயசுக்கு மேலே ஆகியும் இன்னும் கல்யாணம் ஆகாத ஒரு முதிர் இளைஞன், பேச்சுலர். யார்கிட்ட பார்த்தாலும் எனக்கு மட்டும்தான் லீவு கிடைக்கிறதே கஷ்டம், அதில் வேற பொண்ணு தேடணுமான்னு புலம்பிக்கிட்டே இருப்பான். ஊருக்குள்ள இருக்க ஒரு பழைய வீட்டை வாடகைக்கு எடுத்து தனியாக வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த வீட்டில் தான் சில்வியான்ற ஒரு பேய் உத்தரத்தில் தலைகீழாக தொங்கிக்கிட்டு இருப்பா. அந்த சில்வியா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான பொண்ணு. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டு சுதந்திர போராட்ட காலத்தில் ஒரு பிரிட்டிஷ் குடும்பத்தில் பிறந்த பொண்ணு. ஒரு இந்திய பையனை லவ் பண்ணி அதுக்கு பெரிய எதிர்ப்பு வந்தப்போ மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியாம இதே வீட்டில் தூக்கு போட்டு செத்து போயிட்டா. இறக்கும்போது அவளுக்கு வயசு 25 தான். இப்போ 100 வருஷம் கழிச்சும் அதே 25 வயசுல தான் உத்தரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கா. அவ ராஜன் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழே கத்துக்கிட்டான்னு சொல்வான் ராஜன். ஒரு நாள் ராத்திரி ராஜன் சட்டுன்னு உத்தரத்தை பார்த்து கத்த ஆரம்பிச்சான். ஏ செல்வி, எத்தனை தடவை சொல்றேன், மாடியில காய வச்ச துணியை ராத்திரி மட்டும்தான் எடுத்துட்டு வரணும்னு. உன்னை யாராவது பார்த்துட்டா ஒரு பேயோட குடும்பம் நடத்துறான்னு என் பேரு கெட்டு போகுமே, அப்புறம் யார் எனக்கு பொண்ணு கொடுப்பாங்க? அவளும் விடல. உத்தரத்துல தொங்கிக்கிட்டே முணுமுணுத்தா. சில்வியான்னு என் பேரை சொல்ல தெரியாதா? கடிச்சு கொதறி செல்வின்னு கூப்பிடாதேன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். ராஜன் கொஞ்சம் அமைதியானா. சரி, ஏன் காலையில வந்து எடுத்துட்டு வந்த? நேத்து நைட்டு துணி எடுக்க போனேன். சரியா அந்த நேரம் பார்த்து ஒரு பேய் காத்தடிச்சு என் உடம்பே பிஞ்சு போய் பாதி வேப்ப மரத்துல மாட்டிடுச்சு. கஷ்டப்பட்டு எடுத்து சரி பண்ணி இங்க வரதுக்குள்ள விடியற் காலை ஆயிடுச்சு. அதான் எடுத்துட்டு வந்துட்டேன் என்றாள் சில்வியா. யாரும் பார்க்கலல்ல. பக்கத்து வீட்டு பையன் எக்ஸசைஸ் பண்ணும்போது காத்தே இல்லாம துணி பறக்குதேன்னு ஆச்சரியப்பட்டான். இதை பொறுக்க முடியாத ராஜன், நீ துணி எடுக்க போயிருக்க மாட்ட, அந்த சின்ன பையனை சைட் அடிக்கலாம்னு தான் போயிருப்பன்னு ஒரு வார்த்தையை வீசிட்டான். அவ்வளவுதான். சில்வியா அமைதியாகி திடீர்னு விசும்ப ஆரம்பிச்சா. அந்த சத்தம் ராஜன் மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு.
நான் இருந்து செத்துப்போன வீடாச்சேன்னு ஒரு சென்டிமெண்ட்ல இங்க இருக்கேன், அதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு அழுதுகிட்டே சொன்னான். ராஜன் சட்டுன்னு சமாதானப்படுத்தினான்.
அட, இப்ப என்ன சொல்லிட்டேன்னு இப்படி மூசு மூசுன்னு அழற? உன்னைய தவிர வேற யாரையும் நான் பார்க்கறேனா? உனக்காக எவ்வளோ வேலை செய்யறேன், என்ன போய் இப்படி சொல்லிட்டியே. நான் அழுகையை நிறுத்திட்டு உத்தரத்திலிருந்து மெல்ல கீழே இறங்கி வந்தா. சரி சரி அழாத, எனக்கு தூக்கம் வருது இந்த ராஜன் சொன்னதும் சில்வியா டிவியில டாம் அண்ட் ஜெரி பார்க்க ஆரம்பிக்க ராஜன் தூங்க போயிட்டான். அவனுக்கும் அவளுக்கும் மட்டியில அப்படி ஒரு விசித்திரமான நட்பு. ஏன்னா சில்வியா ஒரு சைவ பேய். அவ செத்து போறதுக்கு முன்னாடி அவ காதலிச்ச பையன் ஒரு பிராமணன். அவ மேல இருந்த பாசத்துல அசைவம் சாப்பிட்றதையே விட்டுட்டா. அதனால ராஜன் வீட்டில் கறி சமைக்கும் போதெல்லாம் சில்வியா வெளியில எங்காவது தங்கிடுவா. இப்படி போய்கிட்டு இருக்கப்போ சரியா அந்த நேரம் பார்த்து ஒரு நாள் ராஜன் உத்தரத்தை பார்த்து கோவமா பேச ஆரம்பிச்சான். அன்னிக்கு சைட் அடிக்கிறியான்னு சொன்னதுக்கு கோவிச்சுக்கிட்டியே, ஆனா இப்ப நான் இல்லாதப்ப 2 மாசமா யாரோ ஒருத்தன் அடிக்கடி வந்துட்டு போறானாமே, உனக்கு தெரிஞ்சு போச்சான்னு ரொம்ப கூலா கேட்டா சில்வியா. அவ ரொம்ப நல்லவன். சின்ன வயசுல என் கூட கிளாஸ்மேட் தெரியுமா? நான் சாகிறதுக்கு 2 மாசம் முன்னாடி சண்டையில குண்டுபட்டு செத்துட்டான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்ப கோஸ்ட் மேட் ஆகிட்டோம். பீட்டர் இங்க வா, ராஜனுக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சுன்னு கத்தினா. உத்தரத்துக்கு பக்கத்துல இருந்த அட்டையிலிருந்து பீட்டர்னு ஒரு பேய் வெளி வந்துச்சு. என்ன ராஜன், ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சேன் இவளை, எங்களோட கோஸ்ட் அக்கவுண்ட்ல இவ பேரே இல்லை, எடுத்துட்டாங்கன்னு பீட்டர் புலம்பினான். அப்புறம் அங்க இருக்கிற சைவ சாப்பாட்டை பத்தி குறை சொல்ல ஆரம்பிச்சான். இங்க ஒரே சைவ வீடா இருக்கு சில்வியா, ஒரு எலி கூட கிடைக்கல, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு வருத்தப்பட்டான். சரியா அந்த நேரம் பார்த்து வாய்க்கதவு தட்டப்பட்டது. 2 பேரும் சுருக்குன்னு உத்தரத்துல ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அங்கிள், என்னோட பூனையை காணோம், இங்க வந்துச்சா, நீங்க பாத்தீங்களான்னு பக்கத்து வீட்டு பையன் கேட்டான். இல்லையேப்பா ன்னு ராஜன் போய் சொன்னான். அந்த பையன், சரிங்க அங்கிள், ரொம்ப சாது பூனை, எங்க போச்சோன்னு சொல்லி அந்த பூனையோட பெருமைகளை பத்தி ஒரு மைல் நீளத்துக்கு புலம்பிக்கிட்டே போனான். ராஜன் மெதுவா உத்தரத்தை பார்த்தான். அவன் பார்வை சில்வியா மேல விழ, சில்வியா, என்ன சந்தேகப்படுறியா ராஜன், நான் சைவம்னு உனக்கு தெரியாதான்னு கேட்டா. ஆனா ராஜன் பார்வை பீட்டர் மேல பதிஞ்சிருந்தது.
Ghost God promise. நான் இல்லை ராஜன், நான் போன வாரம் காட்டில் அடித்த மானை இன்னும் காலியாகலை, அதை மரத்து மேலே வச்சுட்டு இங்கே வந்திருக்கேன் பீட்டர் உத்தரத்து மேலே அடித்து சத்தியம் பண்ணான். அவ்வளோ வேகமாக அடித்தான், மணிக்கட்டோட கை கலண்டு எதிரே இருந்த கேலண்டரில் போய் ஒட்டிக்கிடுச்சு. 2-3 வாரமாகவே இங்கே கோழி, ஆடு, பூனான்னு காணாமல் போகுது. எனக்கு உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. சில்வியா, நீ கூட இப்பெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றது எனக்கு தெரியும்னு ராஜன் கோவமாக கேட்டான். சில்வியா மென்று முழுங்கிட்டு அது வந்து அது வந்துன்னு தடுமாறி, சாரி ராஜன், எல்லாம் பீட்டர் பழக்கம் பண்ணி விட்டுட்டான். ஆனால் நான் வெறும் மான்கறி மட்டும்தான் சாப்பிட்றேன், வேற எதுவும் இல்லை, என்னை நம்புன்னு கெஞ்சினான். ராஜனுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. என்னதான் பேயா இருந்தாலும் இப்படியான பழக்கமெல்லாம் மாறினது அவனுக்கு பாரமாக இருந்துச்சு.
எனக்கு எந்த விளக்கமும் வேண்டாம், ரெண்டு பேரும் இன்னைக்கே இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க, இல்லாட்டா கோடங்கியை கூட்டி வந்து துரத்திடுவேன் உங்க ரெண்டு பேரையும்னு கோபத்தோட சொன்னான். கொஞ்ச நேரம் சண்டை போட்டாங்க. எல்லாம் பீட்டரால தான்னு சில்வியா சொல்ல, பீட்டர் மறுபடி மறுபடி அது நான் இல்லைன்னு சொல்லி களைச்சு போனான். கடைசியில் நாங்கள் போகிறோம் ராஜன், ஆனால் சத்தியமாக அக்கம் பக்கத்தில் காணாமல் போகிற ஆடு மாடு கோழிகளுக்கு நாங்கள் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டு பீட்டரும் சில்வியாவும் ஜன்னல் வழியாக வேகமாக வெளியே போனாங்க. கொஞ்ச தூரம் போனதும் சில்வியா பீட்டர்கிட்ட, ராஜனுக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அவனோட பெட் இருக்கிற இடத்துக்கு கீழே 4 தங்க காசு பதுக்கி வச்சிருந்தேன். இத்தனை நாள் இங்கே இருந்ததுக்கு வாடகையாக அதை அவனுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்தா. வெளியே போன அதே ஜன்னல் வழியா சில்வியா உள்ள நுழைஞ்சப்போ ராஜன் அங்க சம்மணமிட்டு உட்கார்ந்திருந்தான். பக்கத்து வீட்டு பூனை கழுத்து இறுக்கப்பட்டு செத்து போய் கிடந்தது. ஒரு வெறியோட ராஜன் அந்த பூனையை பார்த்தான். அப்போதான் ராஜனோட கடைவாய் பக்கத்துல இருந்து 2 கோரை பற்கள் மெதுவா நீண்டிக்கிட்டு இருந்தன.
அந்த வெள்ளக்கார பேய்க்கு தெரியாது, அவ காதலிச்சு 100 வருஷமா ஒரு சைவ பேயா வாழ்ந்த வீட்டோட புது ஓனர் அவன்தான் உண்மையான வேட்டையாடின்னு. அவன்தான் அந்த ஆடு மாடு பூனை எல்லாத்தையும் சாப்பிட்டவன்னு. பேய்களோட சண்டை போட்டு வீட்டுக்கு வந்த பேய்களையும் விரட்டிட்டு இப்ப தனியா அந்த பூனையோட உட்கார்ந்துருக்கான். மனசுக்கு பாரமா இருந்துச்சு அந்த சில்வியாவை நினைச்சு. இத்தனை நாள் கூடவே இருந்து கடைசி வரைக்கும் அவனோட உண்மையான ரூபத்தை அவ தெரிஞ்சிக்கவே இல்லையேன்னு. கதை இங்க முடிஞ்சுதான்னு நீங்க நினைச்சா இல்ல, இது ஒரு சின்ன ஆரம்பம்தான். ராஜனோட கஷ்டம் ஒரு விதம்னா அடுத்து வரப்போற ஒருத்தனோட கஷ்டம் அது ஒரு போர்க்களம் மாதிரி. இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டில் இல்லாத இன்னொரு இடத்துல ஒரு மேஜரை பத்தி நான் பேச போறேன். பேரு ரணசிங்கா. யாழ்ப்பாணத்து வெயிலில காய்ஞ்ச உடல், இரும்பை போன்ற நெஞ்சி. அவன் பட்டாலியனுக்கு அவன்தான் ராஜா. ஆனா இந்த வீரத்தை எல்லாம் காட்ட வேண்டிய இடத்துல காமால அவன் செஞ்ச ஒரு கொலை அவனை எப்படி வேட்டையாடுச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். தாமரைன்னு ஒரு பொண்ணு, தாய் தகப்பன் இல்லாதவ. அவளுக்கு ஆதரவா இருந்த ஒரே உறவு அவ மாமன் முகிலன் மட்டும்தான். போர் முடிஞ்சதும் 2 பேருக்கும் கல்யாணம்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ முகிலன் இல்லை. ஏன் முகிலன் எங்க இருக்கான்னு இந்த உலகத்துல ரணசிங்காவுக்கு மட்டும்தான் தெரியும். இல்ல இல்ல, அந்த பாழடைஞ்ச கிணற்றுக்கும் கூட தெரியும். ரணசிங்கா ஒரு நாள் தாமரை வர்ற நேரம்னு வீட்டுல உட்காந்துருக்கான். சரியா அந்த நேரம் பார்த்து திடீர்னு மின்விசிறி நின்னு போச்சு. Current cut. சே, தாமரை வர்ற நேரம். சரி, என்னாச்சு இப்போ? இருட்டு கூடுதல் சௌகரியம்னு முணுமுணுத்துக்கிட்டே டார்ச் லைட்டை ஆன் செய்தாரு. ஆனா அந்த இருட்டு சாதாரணமானது இல்லைங்க. அது ஒரு கருப்பு மைய ஊத்தி விட்ட மாதிரி அந்த ரூம் முழுசையும் மொத்தமா விழுங்குச்சு. அவன் தோல்ல யாரோ ஏறி உட்கார்ந்தது போல ஒரு பாரம். ஒரு நிமிஷத்துல அந்த ரூமோட டெம்பரேச்சர் 0வுக்கு கீழே போச்சு போல உணர்ந்தாரு. ஒரு நிமிஷம் போர்க்களத்துல பல பேரோட ரத்தத்தை பார்த்த ரணசிங்காவுக்கு இப்ப பிணவரையில தனியா விடப்பட்டது போல அவர் உடல் நடுங்க ஆரம்பிச்சது.
காத்துல ஆக்சிஜன் குறைஞ்சு ஒரு பிசுபிசுப்பான திரவம் காத்துல கலக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அப்போதான் துர்வாடை.
அவ மூக்கு துவாரங்களை அந்த வாசனை சுருக்குன்னு தாக்கிச்சு. அது சாதாரண இரத்த வாடை இல்ல. பல நாளா தண்ணியில ஊறி போன ஒரு சடலத்துல இருந்து வீசும் குடலை புரட்டக்கூடிய நாற்றம். அதோட ஈரம் சொட்டும் பாசி புடிச்ச கிணத்து மண்ணோட வாடை. ஆமாங்க, அன்று காட்டுக்குள்ள அந்த பாழடைஞ்ச கிணற்றுக்குள்ள முகிலனை கொன்னு தூக்கி போடும்போது வீசிய அதே பாசி மண் வாசனை. தூரத்துல கொலுசொலி கேட்டது. தாமரை வர்றா. ரணசிங்காவோட நினைவோட்டத்தை யாரோ அவன் காதருகே நின்னு மூச்சு விடுற மாதிரி ஒரு சத்தம் தடுத்துச்சு. டே, யார்ரா நீ? நான் மேஜர் ரணசிங்கா, தெரியும்ல? இருளை பார்த்து உருமினாரு. டார்ச் வெளிச்சத்தை வாசல் பக்கம் திருப்ப பார்த்தாரு. ஆனா அவன் கை அவனுக்கு கட்டுப்படல. நடுங்க ஆரம்பிச்சது. வெளிச்ச வட்டம் சுவத்துல தாறுமாற ஆடிக்கிட்டே போச்சு. கடைசியா அந்த வெளிச்சம் வாசல் படியில நின்னது. முதல்ல தெரிஞ்சது கால்கள். அது மனுஷ கால்கள் இல்லைங்க. தண்ணியில ஊறி வெளுத்து போன பாதம். விரல் நகங்கள் கருத்து நீண்டு வளைஞ்சிருந்துச்சு. அதுல இருந்து சொட்டு சொட்டா தரையில ஏதோ விழுந்துகிட்டு இருந்துச்சு. அது ரத்தம் இல்ல, கிணத்து புழுதியோட கலந்த அழுகி போன ரத்தம். அவர் பார்வை மெல்ல மேலே ஏறிச்சு. காக்கி சட்டை, ஆனா அது சதை பிண்டங்களோட ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அன்று ரணசிங்கா சுட்டப்போ தோட்டா இவன் முதுகை துளைச்சு நெஞ்சை கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்துச்சு. இப்ப அந்த நெஞ்சு பகுதி, கடவுளே, நெஞ்சு கூடு பிளந்து கிடந்துச்சு. உடைந்த விலா எலும்புகள் கூர்மையான பற்கள் மாதிரி வெளியே நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த எலும்புகளுக்கு இடையில தசைகள் கிழிஞ்சு தொங்க, உள்ளே கருப்பு நிறத்துல அட்டை பூச்சிகள் மொய்த்தது போல ஒரு இதயம் லப் டப்னு துடிக்காம சொதக் சொதக்னு அருவருப்பா இயங்கிக்கிட்டு இருந்துச்சு.
டார்ச் லைட் அவன் முகத்துல விழுந்தது. அது முகிலந்தான். ஆனா மனுஷ முகமே இல்லைங்க. தண்ணியில ஊறி முகம் வீங்கி தோல் உறிஞ்சு தொங்குச்சு. உதடுகள் சிதைஞ்சு பற்கள் இழிச்சிருந்துச்சு. அந்த பற்களோட இடுக்குல ஈரம் படிஞ்ச மண். மிகவும் பயங்கரமானதாமன் கண்கள். கருவிழி, வெள்ளை விழி எதுவுமே இல்ல. அந்த ரெண்டு கண் குழிகளுக்குள்ளேயும் அடர்த்தியான இருட்டு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த இருட்டுக்குள்ள இருந்து நூத்துக்கணக்கான புழுக்கள் நெழிஞ்சு வெளியே எட்டி பார்க்கிற மாதிரி உணர்ந்தாரு. என்ன சார், நலமோ? நம்பி திரும்பினவன முதுகுல சுட்ட வீரனடா நீ. அவன் தாட எலும்பு அசையவே இல்ல. ஆனா அந்த குரல், அது மனுஷ குரல் இல்ல. கிணற்றுக்குள்ள இருந்து காற்று ஊளையிடுற மாதிரி ஈரம் கரகரக்கும் ஒரு சத்தம். அது ரணசிங்காவோட மண்டைக்குள்ள நேரடியா ஒலிச்சுச்சு. ரணசிங்கா கத்த பார்த்தாரு. நாக்கு மரத்து போய் தொண்டை குழிக்குள்ள சிக்கி கிடச்சு.
அவன் நகர ஆரம்பிச்சான். நடக்கிற மாதிரி தெரியல. அவன் உடலோட ஒவ்வொரு எலும்பும் கடக் முடக்னு உடையும் சத்தத்தோட ஒரு சிலந்தியைப் போல விசித்திரமா வளைஞ்சு நெளிஞ்சு ரணசிங்காவை நோக்கி வந்துச்சு. அவன் கழுத்து 90 டிகிரியில் சாய்ஞ்சிருந்துச்சு.
திடீர்னு அவன் நின்னான். ரணசிங்காவோட முகத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல. அவன் மூச்சு காத்து ரணசிங்காவோட முகத்துல பட்டுச்சு. அழுகி போன முட்டையோட மாற்றம். அவன் கன்னத்துல இருந்து வழிஞ்ச சீழ் ரணசிங்காவோட முகத்துல விழுந்துச்சு. அது ஆசிட் மாதிரி அவர் தோலை அரிச்சிச்சு. அவன் மெல்ல குனிஞ்சான். வலிக்குதா சார்? அந்த கிணற்று தண்ணிக்குள்ள மூச்சு முட்டும்போது எனக்கு இப்படிதான் வலிச்சது என்றான் முகிலன். இப்ப நாம ஒரு நிமிஷம் நிப்போம். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒருத்தன் எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் தன்னோட குற்ற உணர்வுங்கிற பேய் அவனை துரத்துறப்போ அந்த வலி அவனுக்கு சரியான தண்டனையா கிடைக்குமா? இல்ல இந்த உலகமே பார்த்து பயப்படுற ஒருத்தன் தனக்குள்ள இருக்கிற பயத்துல இருந்து தப்பிச்சுக்க வழியே இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொருத்தரோட கருத்தையும் படிக்க நான் ஆவலா இருப்பேன். சரி, கதைக்குள்ள திரும்ப போலாம். ரணசிங்கா அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாரு. அந்த பிணவாட, அந்த அருவருப்பான பார்வை அவரை முழுசா முடக்கிடுச்சு. சரியா அந்த நேரம் பார்த்து வாசல்ல திரும்பவும் கொலுசோட ஒலி கேட்டது. இந்த வாட்டி அது தாமரைதான், முகிலனோட காதலி. சேர், வர சொன்னீங்கள், எங்க சேர் இருக்கிறீங்க? என்ட மாமனை காமிக்கிறேன்னு சொன்னீங்க தானே? தாமரையோட குரல். அந்த குரலை கேட்ட அந்த நொடி ரணசிங்காவோட பயம் திடீர்னு ஒரு மிருக வெறியா மாறுச்சு. அவருக்கு இப்போ ஒரு கேடயம் தேவை. முகிலனுக்கு தாமரைனா உசுரில்ல, அப்போ தாமரை என் கூட இருந்தா? சட்டுன்னு பாஞ்சாரு. தாமரையோட தலைமுடிய கொத்தாக பிடிச்சு இழுத்து துப்பாக்கியாவ தலையில வச்சாரு. டேய் முகிலா, வெளிய வாடா, ஓண்ட ஆசக்காரி என்ற பிடியிலன்னு கத்துனாரு. தாமரை அலற ஆரம்பிச்சா. அவளுக்கு ரணசிங்கா ஒரு பைத்தியக்கார மாதிரி தெரிஞ்சாரு. அவளுக்கு அங்க யாரும் தெரியல. அவளுக்கு முன்னாடி ஒரு பிணம் நிக்குதுன்னு அவ பாக்கல. தாமரா அவர் பிடியில திமிர ஆரம்பிச்சா. ஐயோ, யார சொல்றியல்? மாமாவையா? மாமா இங்கேயா நிக்கிறார்? சார், உங்களுக்கு என்னாச்சு? ஏதேதோ கதைக்காதீங்கோ நான் அவ உடல் பயத்துல உதறிச்சு. அப்போதான் ஒரு வினோதம் நடந்துச்சு. திடீர்னு ரணசிங்காவோட காது மடல் மேல ஈரம் பட்டுச்சு. அவ முதுகுக்கு பின்னாடி ரொம்ப பக்கத்துல அந்த பிணத்தோட குரல் திரும்பவும் கேட்டுச்சு.
எண்ட தாமரைய சுடுவியா? சுடு ராசா, சுடு.
ரணசிங்கா திரும்பினாரு. ஆனா அங்க முகிலன் இல்ல. சுவத்திலிருந்து கருப்பு நிறத்துல ஒரு திரவம் வடிஞ்சிச்சு. அந்த திரவத்திலிருந்து மெல்ல மெல்ல முகிலனோட உருவம் திரிஞ்சு வந்துச்சு. இது ஒரு மலையே தண்ணியில மிதந்து வர்ற மாதிரி ஒரு உருவம் இருட்டிலிருந்து வெளியேறுச்சு. இந்த வாட்டி அவன் கையில ரணசிங்காவோட பழைய வேட்டை கத்தி, ஹண்டிங் நைஃப் இருந்துச்சு. ரணசிங்கா சுட பார்த்தாரு. ஆனா அவர் விரல்கள் மரத்து போய் துப்பாக்கியோட ட்ரிகரை அழுத்த முடியல. முகிலன் அவர்கிட்ட வந்தான். அவன் நெஞ்சில தொங்கிக்கிட்டு இருந்த குடல்கள் ரணசிங்கா மேல உரசின. அந்த அருவருப்பான உணர்வுல ரணசிங்காவோட குடலே வெளியே வரும் போல இருந்துச்சு. உண்ட துப்பாக்கி இவள ஒன்னும் செய்யாது சார் என்றான். அடுத்த நொடி அவன் கையில இருந்த அந்த கத்தி ரணசிங்காவோட மணிக்கட்டுல சுருக்குன்னு பாய்ஞ்சது. கத்தி உள்ளே இறங்கும்போது சதை கிழியும் சத்தம் அவருக்கு தெளிவா கேட்டுச்சு. ஆன்னு அலறினாரு. துப்பாக்கி கீழே விழுந்தது. தாமரை பயத்துல அலறிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சா. ரணசிங்காவுக்கு பித்து பிடிச்சிடுச்சுன்னு அவன் நம்ப ஆரம்பிச்சிட்டா போல. ரணசிங்கா சுவத்துல சாஞ்சாரு. முகிலன் தன் ரெண்டு கைகளையும் அவர் தோள்ல வச்சான். அந்த கைகள் பனிக்கட்டியை விட குளிரா இருந்துச்சு. அதே சமயம் ஆசிட் மாதிரி சுட்டுச்சு. அவன் விரல்கள் ரணசிங்காவோட தோள்பட்டை சதையை கிழிச்சுக்கிட்டு உள்ளே இறங்கின. சத்தம் போடாத, தாமரை பயப்படுவா. அவன் முகம் ரணசிங்காவோட முகத்துக்கு நேரா வந்துச்சு. அந்த கண் குழிகள்ல இருந்து வெளியே வந்த புழுக்கள் ரணசிங்காவோட முகத்துல விழுந்தன. அவன் வாயை பிளந்தான். உள்ளே நாக்கு இல்லை. ரத்தம் கசிஞ்சுகிட்டு இருந்துச்சு. அவன் வலதுகை ரணசிங்காவோட வயிற்று பகுதிக்குள்ள போச்சு. இங்கதானே உனக்கு திமிர் அதிகம். இதுக்குத்தான தாமரையை அழைச்சாய், இதுக்குத்தானே என்ன கொலை செய்தாய்ன்னு சொல்லிக்கிட்டே அவன் கைய ரணசிங்காவோட அடிவயிற்றுக்குள்ள புதைச்சான். அது ஒரு ரம்பத்தால அறுக்கிற மாதிரி வலி. அவன் ரணசிங்காவோட குடல உருவி கையில எடுத்தான். ரத்தத்தோட ஈரம் சொட்டும் சத்தம். ரணசிங்காவோட கண்கள் பிதுங்கி வெளியே வந்தன. அவர் தன்னோட இரத்தச் சகதியில வழுக்கி கீழே விழுந்தாரு. அவர் கண் மட்டத்துல இப்போ ரணசிங்காவோட அந்த வெளுத்து போன கால்கள். மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு அந்த முனகல் சத்தம். மூச்சு திணறலுக்கிடையேயும், இப்போ உன் தாமரை பயப்பட மாட்டாளாடா முகிலா, இப்படி ரத்தத்தை பார்த்தா, ஹ ஹ ஹா ன்னு கேலியா கேட்டாரு.
முகிலன் குனிஞ்சு பார்த்தான். செத்து தொலையடா. அவன் தன் காலால் ரணசிங்காவோட கழுத்தை மிதிச்சான். கழுத்து எலும்பு அப்பளம் மாதிரி நொறுங்குச்சு. ரணசிங்கா அலறினாரு. அந்த அலறல் மரண ஓலமா கேட்க தாமரை அவர் பக்கத்துல ஓடி வந்து, சார் சார் எந்திரிங்கோ, நீங்க போயிட்ட என்ட மாமனை யார் காட்டுவா? மாமா எங்க இருக்கீங்கோ, வெளியே வாங்கோ என்ன அழுததை பார்த்தாரு.
அவள் கண்களில் தெரிஞ்ச பிரதிபலிப்புல ரணசிங்கா தரையில விழுந்து கிடக்கிறாரு. அவர் வாயிலிருந்து நுரை தள்ளுது. அவர் உடல் வலிப்பு வந்தது போல உதறுது. ஆனா வெளியில அவர் உடல்ல எந்த காயமும் இல்ல. ஆனா அவருக்கு மட்டும்தான் தெரியுது, அவர் உடல் உள்ளே கிழிஞ்சு கிடக்குது. குபுக்குன்னு வாயிலிருந்து ரத்தம் வாந்தியா வெளியே வந்துச்சு. சேர காப்பாத்துங்கோ, யாராச்சும் வாங்கோ என்ன அலறினபடி தாமரை வெளியே ஓடினா. தூரத்துல நிறைய பேரு பரபரன்னு ஓடி வர்ற சத்தம் மங்கலாக கேட்டுச்சு. முகிலனோட அந்த அகோர உருவம் ஒரு கரும் புகையா மாறி காத்துல கரைஞ்சு மறைஞ்சிச்சு. அவனை தொடர்ந்து மேஜர் ரணசிங்காவாகிய அவரும் செல்கிறார். இந்த கதையில நம்ம பார்த்த ரெண்டு சம்பவங்களுமே ஒரு விஷயத்தை சொல்லுதுங்க. முதல் கதையில ராஜன் பேய்களோடையே வாழ்ந்தான். ஆனா அவனுள்ள இருக்கிற மிருக பசிய, அதாவது அவன் ஒரு இரத்த காட்டேரிங்க உண்மைய அவன் கூட இருந்த அன்பு கொண்ட பேய்கிட்ட இருந்து மறைச்சான். அன்புங்கிறது வெறும் மனுஷங்களுக்கு மட்டுமில்ல, பேய்களுக்கும் இருக்கு. ஆனா அது தெரியாம சில்வியா ஏமாந்து போனா. இரண்டாவது கதையில ரணசிங்கா அவன் கொலை செஞ்சான். அவனை யாரும் தண்டிக்கல. ஆனா அவன் மனசாட்சிங்கிற பேய் இல்ல, முகிலன்கிற பேய் அவனை துரத்தி அவன் உடலை உள்ளுக்குள்ளேயே கிழிச்சு கொடூரமான ஒரு மரணத்தை அவனுக்கு கொடுத்துச்சு. இங்க நாம கத்துக்க வேண்டியது ஒண்ணுதாங்க. யார நம்பணும் யார நம்பக்கூடாதுன்னு இந்த உலகத்துல நமக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் நிச்சயம், நாம மறைச்சு வைக்கிற எந்த தவறும் ஒரு நாள் நமக்கே தண்டனையா வந்து சேரும். அது ஒரு பேயா இருக்கலாம், இல்லனா நம்ம மனசுல இருக்கிற குற்ற உணர்வா இருக்கலாம். ரணசிங்கா போல தைரியசாலிக்கும் குற்ற உணர்வும் பேயும் ஒரே நேரத்துல தண்டனை கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவு நேர்மையா வாழ பார்ப்போம். இந்த கதை உங்க மனசை தொட்டிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் Thillaiyin Marmangal. நன்றி.